நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலரும் விலகி திமுகவில் இணையும் செய்திகளை நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். அதற்கு ஏற்றாற்போல் திமுகவினர் பலரும் தற்பொழுது அந்த கட்சியில் சேரும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பாக பரிசு ஒன்றையும் கொடுத்து வருகிறார்கள் என்பது நாம் அவ்வப்போது கேள்விப்பட்டுதான் வருகிறோம். அந்த வகையில் தற்பொழுது பிரியகுமரன் என்பவர் ஒரு பதிவினை போட்டுள்ளார். அந்த ஒரு பதிவில் அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அவதூறு அள்ளி தள்ளிய ஐயாவிற்கு காரை பரிசாக கொடுத்துள்ளார்கள் திமுக. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? ஐம்பது ஆண்டு காலம் திமுக அப்படின்னு சொல்றீங்க, கடைசியில இப்படி கூட்டி கொடுக்கிற வேலையத்தான் ஐம்பது ஆண்டுகளா செஞ்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி போஸ்ட் போட்டு இப்போ அந்த ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு புகைப்படம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பலரும் பிரிந்து போகிறார்கள், இவர்கள் வேறு கட்சியில் சேரப்போகிறார்கள் என்ற வதந்திகளும் பரவி வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது திமுகவினர் இவருக்கு காரை வாங்கி தந்தது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பலருக்கும் இது போன்றுதான் பல பரிசுகளை அள்ளி தங்களது கட்சியில் சேர்த்துக் கொள்கிறார்கள் என பலரும் குற்றச்சாட்டுகளை கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள் அவர்களும் வேறு கட்சியில் தாவ போகிறார், அந்த கட்சியில் சேரப்போகிறார் என்று பொய்யான வதந்திகளும் பரப்பப்பட்டு வருகின்றன. அதே ஒரு சூழ்நிலையில்தான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் வதந்திகளை உங்களை யார் பரப்ப சொல்கிறார்கள், யாரும் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகவில்லை என்று ஆதாரத்துடன் நிரூபித்திருக்கிறார். அவ்வப்பொழுது இது போன்ற வதந்திகள் பரவி வரும் இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது இந்த ஒரு வைரல் போட்டோவும் பகிரப்பட்டு வருகிறது.